மீன ராசிக்குரிய இவ்வார பலன் சுருக்கமாக பார்க்கின்ற பொழுது ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கின்றது, உத்திரட்டாதியில் இருக்கின்றது. இவ்வாரத்தை பொறுத்தவரை july 13 சனி வக்ரம் அடைகின்றார். அதன் பிறகு சனியால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் இவ்வாரத்தில் மூன்றிலே சுக்கிரன் மிக அற்புதமாக ஆட்சி பெற்றிருப்பதும், இந்த வாரம் உங்களுக்கு பஞ்சமாதிபதியான சந்திர பகவான் 10ஆம் இடம் 11ஆம் என்று வருகின்ற நல்ல யோகமும் இருக்கின்றது இந்த வாரத்தை பொறுத்தவரை. எனவே சந்திரன் பலமாக இருக்கின்றார், சுக்கிரன் பலமாக இருக்கின்றார். குரு நான்கிலே இருந்தாலும் சூரியனோடு சேர்க்கை என்கின்ற சிவராஜ யோகம் ஏற்படுகின்றது. எனவே ஜென்ம சனி அனுமனை வணங்கி வாருங்கள். மற்றபடி இந்த வாரம் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பலமாக இருக்கிற, ஆறிலே செவ்வாய் சிறப்பாக இருக்கிறார். எனவே தொழில், வியாபாரம், பொருளாதாரம் முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். கவன சிதறல்கள் விடாதீர்கள், பதற்றப்படாதீர்கள். உத்தியோகம் உயரதிகாரிகள் இந்த வாரம் நட்பே பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். பெண்களுக்கான மகிழ்ச்சியான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல வாரம் இந்த வாரம். இறை வழிபாடிலே கணபதியை வணங்கி வாருங்கள். மொத்தத்தை பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் இறை வழிபாடு ஒரு புறம், அதே சமயத்தில் உங்களுக்கு சந்திரன் பலமாக இருப்பதனால் கிரகங்களுடைய அருளால் இந்த வாரம் வெற்றிகளையும் பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. இப்பலனை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.